சிறப்பு அழைப்பாளராக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அழைக்கப்பட்டிருக்காரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பணக்கார நாடார்கள் வந்து சீமானுக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு இல்லைங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது நூறு சதவீதம் உண்மை தானே. ஆனால் seeman விஷயத்துல வந்து அந்த மாதிரி நிகழ்வு நடக்கல. ஏன்னா இவர் வந்து நான் வந்து தமிழர், சாதி பார்த்து ஓட்டு போடுறவன் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் சொல்றதுனால அண்ணனுக்கு வந்து யாருமே வந்து சாதி ரீதியான ஆதரவு கொடுக்கல. தமிழ்நாட்டில் வந்து பதினஞ்சு சதவீத வாக்கு உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். ஆனா அண்ணன் வாங்குறது வெறும் எட்டு சதவீத ஓட்டு தான். இப்போ நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிடுகிறார். யாருக்கு யாருமே செய்யாத சாதனையை நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்களுக்கு வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறார். இவர் நிச்சயம் வர வேண்டும். தூய அரசியல் சமரசமே கிடையாது. யாரு கூடயும் கூட்டணி வைக்காம உங்களை நம்பி நான் இருக்கிறேன், என்னை நம்பி நீங்க வாக்களிங்கள், நிச்சயம் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்ங்கிற அடிப்படையில் அண்ணன் வந்து செயல்படும் போது நியாயமா எல்லாரும் ஆதரிக்கணும். நாடார்களுடைய ஆதரவை பெற்று காமராஜர் அவர்கள் முதல்வர் ஆகல. அதே போலதான் அண்ணன் seeman அவர்களும். நாடார்கள் நிறைய பேர் அவர் ஆதரிக்கவில்லை என்றாலும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஆதரிக்கும் போது அவர் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே, நீங்களும் அவர் ஆதரிக்க வேண்டியதானே அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் ரவீந்திரநாத் சாமி அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு உங்க யூடியூப் சேனல் கூட ஒரு கருத்து போடுங்க, தமிழ்நாட்டில் நாளை முதல்வராக யார் வர வேண்டும் கேளுங்க. அதுல நம்பர் ஒன் இடத்துல அண்ணன் seeman தான் இருப்பார், நம்பர் ரெண்டாவது இடத்துல எடப்பாடி ஐயா இருப்பார், மூணாவது இடத்துல விஜய் இருப்பார், நாலாவது இடத்துல தான் ஸ்டாலின் இருப்பார். அடுத்த முதல்வர் யாருங்கிற போட்டி வந்து ரெண்டு பேருக்கு தான் இன்றைய சூழல்ல. எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களா அல்லது செந்தமிழன் seeman அவர்களா? இந்த ரெண்டு தமிழர்கள் எந்த தமிழர் இந்த ஆட்சியை பிடிக்க போறார்கள்? பிரபலியவரான ஸ்டாலின் விஜய் எல்லாம் இந்த லிஸ்ட்லயே கிடையாது.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு சார். சார், கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நாடார் சங்க தமிழ்நாடு நாடார் சங்க மாநாடு நடந்தது. அதுல வந்து நாடார் ஒற்றுமை பற்றி பல விஷயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நாடார் சங்க மாநாடு நடப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
நாடார் சமுதாயத்தில் பல்வேறு கோரிக்கைகள் வந்து நிறைய இருக்கு. ஆனால் அரசியல் கட்சிகள் வந்து நாடார்களையும் நாடார்களுடைய கோரிக்கைகளையும் தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு வராங்க. அப்போது வந்து ஒன்றுபட்டால் தான் நம்ம வந்து வென்று காட்ட முடியுங்கிற அடிப்படையில் கட்சி வேறுபாடின்றி அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைந்து நாடார்களுக்கு இதெல்லாம் தேவையாக இருக்குது. குறிப்பாக அரசியல் கட்சிகள் முப்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கை, பணம்பால் இறக்கி விற்பதற்கு அனுமதி வழங்கணுங்கிற கோரிக்கை, இந்த மாதிரி நிறையா. இப்போ வந்து தென் மாவட்டங்கள் தொழில் ரீதியாக புறக்கணிக்கப்படுகிறது.
நாடார்கள் வந்து நீதிபதிகள் பதவிகள், கன்ஃபைடு ஐஏஎஸ், தேர்வாணைய குழுவில் வந்து நாடார் தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் இது பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக தேர்வாணைய குழு தலைவராக நாடார்களுக்கு கொடுக்கப்படலை. இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் நிறைய இருக்கிற காரணத்தினால தமிழர் தந்தை ஆதித்தனாருடைய பெயரை வந்து எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு சூட்டணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கோரிக்கைகள் நிறைவேற்றினா ஒன்றுபட்டால் கிடைக்குங்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலையும் தேர்தல் வர நேரத்தில் ஒரு அரசியல் விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிற மாநாடு நடத்தல. மாநாடு வந்து எனிமீடு தான். இது வந்து ஒற்றுமை திருவிழாங்கிறது அனைவரையும் கூட்டம் ஒற்றுமையாக எல்லாரும் நம்ம சேர்ந்து செயல்படணும்.
ஒரு கூட்டம்.
யார் எந்த கட்சியில் இருந்தாலும் உணர்வு அடிப்படையில் நாடாராக இருங்கள், தமிழராக இருங்கள் என்கிற அடிப்படையில் இது கூடியிருக்கும்.
சரிங்க சரி. அதுல வந்து சிறப்பு அழைப்பாளராக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அழைக்கப்பட்டிருக்காரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பணக்கார நாடார்கள் வந்து சீமானுக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு இல்லைங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது நூறு சதவீதம் உண்மை தானே. அதாவது எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுடைய சுயசாதியை சேர்ந்தவர்கள், நமது சமுதாயத்தைச் சேர்ந்தவர் அரசியலில் வளர வேண்டும், அவர் வந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும், அவர் முன்னேறினா அந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நன்மை செய்வாங்க அடிப்படையிலையும் அவரை வந்து முழுமையாக ஆதரிக்கிறாங்க, பண பல பணம் பண உதவி செய்கிறாங்க. ஆனால் seeman விஷயத்தில் வந்து ஒரு அந்த மாதிரி நிகழ்வு நடக்கலை. ஏன்னா இவர் வந்து நான் வந்து தமிழர், சாதி பார்த்து ஓட்டு போடுறவன் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் சொல்கிறதுனால அண்ணனுக்கு வந்து யாருமே வந்து சாதி ரீதியான ஆதரவு கொடுக்கல. தமிழருங்கிற உணர்வு உள்ள நாடார்கள். இப்போ தமிழ் தேசிய அரசியல் பார்த்தீங்கன்னா நாடார்கள் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழர் தந்தை சி ஆதித்தனாராக இருக்கட்டும், மாப்போ சிவஞானிராமன் ஐயாவாக இருக்கட்டும், தமிழ்நாடு என்று பேர் வைப்பதற்காக உயிர் விட்ட சங்கரலிங்க நாடாராக இருக்கட்டும், இல்லை தமிழ் ஈழத்திற்காக உயிர் விட்ட முத்துக்குமாராக இருக்கட்டும், இப்படி பல பேர் வந்து தமிழுக்காகவும் தமிழ் சமுதாயத்திற்காகவும் நாடார்கள் உழைச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் தமிழருங்கிற உணர்வு உள்ள தமிழ் தேசிய நாடார்கள் சீமானை ஆதரிக்கிறாங்க. அதே சமயத்தில் அவர்கள் வந்து சாதி ரீதியாக சீமானனை ஆதரிக்கவில்லை. சாதி ரீதியாக சீமானனை ஆதரித்திருந்தால் அவர் இன்னும் கொஞ்சம் வேகமாக அரசியலுக்கு வந்திருப்பார்.
முன் வந்திருப்பாரு.
ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பதினஞ்சு சதவீத வாக்கு உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். ஆனால் அண்ணன் வாங்குறது வெறும் எட்டு சதவீத ஓட்டு தான். அப்போது நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிடுகிறார். யாருக்கு யாருமே செய்யாத சாதனையை நூற்றி பதினேழு பெண்கள் நூற்றி பதினேழு ஆண்களுக்கு வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறார். இவர் நிச்சயம் வர வேண்டும். தூய அரசியல் இருக்கிற சமரசமே கிடையாது. யாரு கூடயும் கூட்டணி வைக்காம உங்களை நம்பி நான் இருக்கிறேன், என்னை நம்பி நீங்கள் வாக்களிங்கள், நிச்சயம் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்ங்கிற அடிப்படையில் அண்ணன் வந்து செயல்படும் போது நியாயமாக எல்லாரும் ஆதரிக்கணும். ஆதரிக்காத ஒரு சூழலில் தொழிலதிபர்கள் அவருக்கு உதவி செஞ்சிருக்கணும். அப்படி செய்திருந்தால் தமிழ்நாட்டில் பொருளாதார வலு உள்ள ஒரு மிகப்பெரிய சமுதாயம் நாடார் சமுதாயம். அதே மாதிரி ஊடக ஊடக பலம் வாய்ந்த சமுதாயம் நாடார் சமுதாயம். அப்படி இருக்கும்போது அந்த சமுதாயத்தில் வரக்கூடிய ஒரு தலைவர் எப்பவுமே வந்து முதலமைச்சர் ஆகியிருக்கலாம். இவர்கள்லாம் ஒன்றுபட்டு வாக்களித்திருந்தார். ஆனால் இவங்களுக்கு வந்து அவரும் சாதி பார்க்குற
அதாவது நீங்க அந்த நாடார் சமூகத்தை மட்டும் இப்ப குறிப்பிட்டு சொல்றீங்க, அவங்க ஆதரவு தெரிவிச்சாலே இவர் வந்து வந்திருக்கலாம் அப்படின்னு.
அதான் வேகமாக வந்திருக்கலாம் இல்லையா?
ஆஹ்
இப்போ நம்ம வீட்டு பிள்ளை அவர் வரணும்னு இவங்க எல்லாருமே நினைச்சலாம். ஆனால் அவர் அதையும் அவ அதையும் அவர் விரும்பலை. என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு, தமிழ் தேசிய கருத்தை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் வரீங்களோ வாங்க அப்படிங்கிறது தான். அப் அந்த அடிப்படையில் வந்து அண்ணன் வந்து அதை சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து நூறு சதவீதம் சரியான கருத்து.
இல்ல
நாடார்கள், தொழிலதிபர்கள், பெரியார்கள் யாருமே அவர் ஆதரிக்கலைங்கிறதா நிதர்சனமான உண்மை.
இல்ல இன்னொன்னு கோரிக்கையா என்ன வச்சிருக்காருன்னா, seeman அவர்கள் தான் இதுவரைக்கும் பெரும்பான்மையான நாடார்கள் இருக்கக்கூடிய மத்தியில கூட seeman அவர்கள் தான் எட்டு சதவீதம் வாக்குக்கு முன்னேறி இருக்காரு. யாருமே அந்த அளவுக்கு வரல, ஒண்ணு ஒன்றையோட நின்னுட்டாங்க. அப்படி இருக்கும்போது இனியாவது நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இது அனைவரும் ஆதரிப்பார்களா?
நாடார் என்ற உணர்வு அடிப்படையில், தமிழர் என்ற உணர்வு அடிப்படையில் நிச்சயமாக அண்ணன் seeman அவர்களை ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அண்ணன் ரவீந்திர துரைசாமியோட கருத்து. அது ஒரு நியாயமான கருத்து. அதை மக்கள் புரிந்து கொண்டு அவரை ஆதரிப்பாரா என்பது நம்ம போக போக தான் தெரியும், வருகின்ற தேர்தலில் தெரியும். நியாயமாக நிச்சயமாக ஆதரிக்க வேண்டும்.
seeman அவர்கள் அதாவது ஒட்டுமொத்த தமிழகத்துல பார்த்தோம்னா ஒரு தமிழராக பார்க்கப்படுகிறார். அதற்காக தான் அந்த எட்டு சதவீதம் ஓட்டே போடப்பட்டது. அப்படி இருக்கையில இந்த நாடார் சங்க மாநாட்டுல seeman அவர்களை பத்தி பேசும்போது அவர் ஒரு நாடார் சமூகம் அப்படின்ற ஒரு சாதி கட்டமைப்புள் உள் வராரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதாவது பெருந்தலைவர் காமராஜர் வந்து தமிழ்நாட்டில் தனியாக போட்டியிட்டு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கிய ஒரு மிகப்பெரிய தலைவர். அவருக்கு வந்து நாடார் மட்டும் ஓட்டு போடல. சொல்லப்போனால் காமராஜர் ஐயாவுக்கு அதிகமாக எதிர்த்து அரசியல் செய்தவர்கள் நாடார்கள். மாப்பா சிவநாயகராமனையாக இருக்கட்டும், தமிழர் தந்தை ஆதித்தனாராக இருக்கட்டும், கேடி கே தங்கமணி நாடார், இவர்கள் எல்லாமே காமராஜர் எதிர்த்து அரசியல் செய்தவர்கள். அந்த அடிப்படையில் நாடார்களுடைய ஆதரவை பெற்று காமராஜர் அவர்கள் முதல்வர் ஆகலை. அதே போல தான் அண்ணன் seeman அவர்களும் நாடார்கள் நிறைய பேர் அவர் ஆதரிக்கவில்லை என்றாலும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஆதரிக்கும் போது அவர் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே, நீங்களும் அவர் ஆதரிக்க வேண்டியதானே அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஏற்றுக்கிட்டு ஆதரிப்பாங்களா இல்லையான்றது நம்ம வரக்கூடிய தேர்தல்களில் தான் தெரியும். இது வரைக்கும் அவருக்கு எட்டு சதவீத ஓட்டுல பார்த்தீங்கன்னா நாடார்கள் வாக்குன்னு ஒன்றும் பெருசாக எதுவும் இல்லை. ஏன்னா நாடார்கள் பெரும்பான்மை இருக்க பகுதியில் ஓட்டுகள் ஒன்றும் பெருசாக இல்லை. அவர் எல்லாரும் தமிழர்களாக தான் பார்க்கணும். அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் அவர் நாடாரா சீமானை பார்த்ததும் கிடையாது, பார்க்க போகிறதும் கிடையாது. அவர் வந்து தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை தமிழ் ஆள வேண்டும் அந்த ஒற்றை கோ கோரிக்கையோடு வைத்து நிறைய விழிப்புணர்வு கருத்துக்கள் seeman அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் இப்போ யாரும் பேசுறதுக்கு யாராவது இருக்காங்களா? சுற்றுச்சூழலாக இருக்கட்டும், அரசியல் விழிப்புணர்வாக இருக்கட்டும், ஒரு சாதாரண மக்கள் வீட்டு அடிக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சுழன்று சுழன்று அரசியல் பணி செய்யக்கூடிய ஒரே தலைவனாக அண்ணன் seeman அவர் தான் இருக்கார். வேற எந்த அரசியல் கட்சி தலைவராச்சும் இப்படி இருக்காங்களா? தன்னுடைய மகனுக்கு ஏதாவது பிரச்சனைனா டெல்லிக்கு போகக்கூடிய முதல்வர்கள் அரசியல்வாதிகள் தான் இங்கே இருக்காங்க. மக்கள் பிரச்சனை பார்க்கறதுக்கான அரசியல்வாதிகள் இல்லைங்கிறதா ஒரு வேதனையான விஷயம்.
இப்போ நீங்க சொன்னது போல ரவீந்திரன் அவர்கள் சொன்னது புறக்கணிக்கிறார்கள் அப்படின்னு, நாடார்கள் புறக்கணிக்கிறார்கள் சிலர் சீமானவர்களை அப்படின்னு சொன்னது உண்மையாக இருந்தா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நீங்க ஒரு தலைவராக இருந்து சீம நாடார் ஒட்டுமொத்த நாடார் சமூகமும் சீமானுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு முன்னெடுப்பு எடுத்து நடத்துவீங்களா?
இல்லை, அந்த மாதிரி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து அந்த உணர்வு வரணும் இல்லையா? இயல்பாகவே முதல்ல வந்து நாடார், அவங்க எடுத்து தமிழர், தமிழர் வகையில் சீமானன் ஆதரிக்க, சீமானன் நாடாராக இருந்தாலும் ஆதரிக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு தமிழ் தேசியத்தை சேர்ந்தவர் தமிழர், அவர் எந்த சாதியாக இருந்தாலும் நாடார்கள் ஆதரிக்க வேண்டும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் தமிழ் சமூகத்துக்காகவும் தமிழுக்காகவும் அதிக அளவில் சேவை செய்தவர்கள் நாடார்கள். அதாவது தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காக உலக வரலாற்றில் எழுபத்தி ஆறு நாட்கள் பட்டினி போராட்டம் நடத்தி ஒரு கொள்கைக்காக உயிரை விட்ட தலைவர்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அதே மாதிரி இன்னைக்கு தமிழக மேப் இருக்கு இல்லையா, அந்த மேப் இந்த அளவுக்கு இடங்கள் இருக்கிறதுக்கு காரணமும் மார்ஷல் நேசமணி நாடார் அவர்கள். ஒரு மாவட்டமே கேரளாவுக்கு போகும்போது அதை விடமாட்டோம், நாங்கள் தமிழர்கள் தான், நாங்கள் தமிழ் தேசியத்துக்காக இருப்போம்னு சொல்லி தமிழுக்காக போராடி அந்த மாவட்டத்தை இணைக்க வைத்த பெருமைலாம் நமக்கு உண்டு. அதே மாதிரி சிவஞான கிராமணி இல்லைன்னா இப்போ நம்மளாம் வந்து தெலுங்குல தான் பேசிட்டு இருக்கணும். ஏன்னா சென்னை வந்து சென்னை வந்து என்னது ஆந்திராவுக்கு கொண்டு போகிற ஒரு சூழல் இருந்தது. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம்னு சொல்லி திருப்பதி வரைக்கும் போராட்டம் நடத்தி இன்றைய சென்னையை மீட்டு தந்தது ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தது தான். இப்படி தமிழ் தேசியத்தில் வந்து ஒரு முக்கியமான தலைவர்களாக நாடார்கள் இருக்கிறார்கள். இயல்பாகவே அவர்களுக்கு அந்த உணர்வு வரும். மற்றபடிக்கு அரசியலுங்கும் போது போக போக தான் இதெல்லாம் தெரியும்.
இப்போ சென்ற வாரம் வந்து அந்த கல்லிறக்கும் மாநாடு ஒண்ணு நடந்தது இல்ல சார், அதுல வந்து seeman அவர்கள் வந்து ஒரு ரெண்டு விஷயத்த பேசியிருக்காரு.
ம்
அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது யாருமே சரியா உட்காரல, ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னும் போது சிறிது கோபத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, என்னுடைய மாநாடு வந்து பாருங்க, ஒழுக்கத்தின் அடையாளம் அப்படின்னு அதுதான். ஏன்னா தமிழர்கள் வந்து ஒழுக்கம் கெட்டு இருக்கீங்க அப்படின்றதுக்கு நீங்க இப்படி சாட்சியா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மனசு கஷ்டத்தோட பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அண்ணன் வந்து உரிமையாக எல்லாரையும் நம்மளை சொல்றது வழக்கம். அண்ணன் வந்து என்ன நினைப்பாருன்னா, ஒரு கூட்டம் நடக்கும் போது ஒரு ஒழுக்கமாக இருக்கணும். இப்போ மற்ற கட்சி கூட்டத்துக்கும் நம்ம கட்சி கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதாவது ஒரு தலைவர் கீழே உட்கார்ந்து ரசித்து தொண்டர்கள் எப்படி பேசுறாங்கிறத பார்க்குற ஒரே மேடை வந்து நாம் தமிழர் மேடை. அப்படி ஒரு பழக்கப்பட்டு வரும்போது அந்த மக்களையும் குறை சொல்ல முடியாது. மக்கள் வந்து அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில், அண்ணன் பேசுறதை கேட்கணுங்கிற ஆர்வத்தில் முண்டி அடிச்சுக்கிட்டு வர்றதுங்கிறது ஒரு இயல்பான ஒன்று தான். ஏன்னா அது வந்து ஒரு கிராமம். அப்போ அண்ணனை பார்க்க ஒரு அண்ணனை பார்க்கங்கிற ஆசையில அவங்க இருப்பாங்க. அண்ணனை வந்து அவர் அவர் உரிமையாக தான் அதை பேசியிருப்பார். மற்றபடிக்கு பேசிட்டு அடுத்த நிமிஷமே எல்லாரும் கூடயும் அதை சந்தோஷமா போட்டோ எடுத்த நிகழ்வுகள், வீடியோ எடுத்துருங்களா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவர். அந்த அடிப்படையில் அண்ணன் அந்த மாதிரி உரிமையோடு தான்.
அந்த கோபமும் உரிமையோடு தான் அப்படின்றீங்க.
கரெக்ட்.
இப்ப அதே மாதிரி பனை மரம் ஏறுவது அப்படின்றது வந்து அது ஒரு சாதி தொழில் அல்ல, அது ஒரு ஆதி தொழில் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. நானும் இனிமேல் வந்து பனியன் போட்டு என்னுடைய தம்பிகளும் நானும் பனைமரம் ஏறுவோம், அது இந்த மாதிரி பெரிய பனைமரம் இல்ல, கொஞ்சம் உயரம் குறைவான பனைமரம் ஏறுவோம் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் அவர் வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அவர் வந்து பனைமரம் ஏறும்போது அது சாதி தொழிலாக மாற்றப்படுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்லை, பனைமரங்கிறது ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்ததுன்னு சொல்றது நூறு சதவீதம் தவறான ஒரு செய்தி.
தமிழகத்தில் உள்ள பெரும்பான்மையான சாதிகள் அனைத்துமே பனைமரம் ஏறி இருக்காங்க. அதுக்கான ஆவணங்கள் இருக்கு. அந்நியர் சமுதாயம் பனைமரம் ஏறி இருக்குது, தேவேந்திர குல மக்கள் ஏறி இருக்காங்க, கவுண்டர்கள் பனைமரம் அதிக அளவில் ஏறி இருக்காங்க, பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதிக அளவில் ஏறி இருக்காங்க, கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இப்படி பல சமுதாயம். அது வந்து ஒரு தமிழ் தொழில். இந்த தொழிலை இந்த ஒரு சாதி தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. தேவைப்படுறவங்க அந்த பனைமரத்தை ஏறி அதை இருப்பாங்க. இப்போ கும்பகோணம் பகுதியிலெல்லாம் அந்த பகுதியில் உள்ள மக்கள் நிறைய சாதியினர் பனைமரம் ஏறுறாங்க. அது வந்து நீங்க வந்து ஒரு சுயசார்பு பொருளாதாரத்துக்கான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். அதாவது நுனி முதல் கிளை வரை எட்நூத்தி ஒரு பயன்களை கொண்ட ஒரே மரம் வந்து பூலோக கற்பகத்தரு என்று சொல்லப்படுகின்ற பனை மரம். அந்த பனை மரத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த பனை தொழிலை மிகப்பெரிய அளவில் செய்தவர்கள் ஆதி தமிழர்கள். இப்போ நமக்கு அது பனை மரத்தை பற்றி பேசினா நிறைய சொல்லலாம். புராண இதிகாசங்கள் சொல்லப்படுது, மருத்துவ குறிப்புகளாக இருக்கட்டும், சித்த மருத்துவமாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே நமக்கு வந்து பனை ஓலையில் தான் கிடைச்சிது. இப்போ நம்ம தான் இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்தில் இருக்கோம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய செய்திகள் எல்லாமே திருக்குறளாக இருக்கட்டும், திரும திருமூலர்களா திருமூலருடைய பதிவாக இருக்கட்டும், இப்படி நம்முடைய தமிழர்களுக்கு சிவசிந்தாமணி, மணிமேகலை, பத்து பாட்டு, இதெல்லாமே வந்து எதிலிருந்து கிடைச்சிது? பனை ஓலையில் தான். அப்போ அந்த தொழிலை ஒருவர் செய்து அந்த ஓலையை இறக்கி அதை வந்து பதப்படுத்தி அது ஒரு பேப்பர் மாதிரி ஒரு புத்தகமாக உருவாக்கப்படுறதுக்கு எல்லா தமிழர்களுமே அந்த தொழில் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருந்திருக்கும், இருந்தது. ஒரு காரணத்திற்காக பனை வந்து இந்த சாதி தொழில் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை குத்தப்பட்டிருக்குது. அது முற்றிலும் தவறு. பனை மரம் என்பது தமிழர்களுடைய பொது சொத்து. அதனாலதான் மாநில மரமாக ஒரு பனை மரத்தை வச்சிருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு சொந்தம் அப்படின்னா பனை மரத்தை எப்படி ஒரு மாநில மரமாக வைக்க முடியும்?
கண்டிப்பா,
அப்போ தமிழ்நாடு வந்து பனை மரத்தை வைக்கும்போது அப்போ தமிழ்நாடு அந்த குறிப்பிட்ட சாதிக்கு சொந்தங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடாதா?
நிச்சயமா.
எந்த மரத்தையும் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. பனை மரத்துக்கு பத்திரகாளி பிள்ளைகள் அப்படிங்கிற அடிப்படையில் நாடார்கள் கொஞ்சம் அதிக உரிமை எடுத்துக்கிடுவாங்க. ஒத்தப்பனை சுடலமட சாமி, ஒத்தப்பனை இசக்கியம்மன், இப்படி தென் மாவட்டங்களில் வந்து பனையை வந்து தெய்வமாக கும்பிட்ற மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால அது மேலே ஒரு சாதிய சா பார்வை இருக்கிறது. அது நூறு சதவீதம் தவறு.
முத்திரைகள். ஆ
அதை வந்து நீங்கள் ஒரு தமிழருடைய இதாக தான் பார்க்கணும். தமிழ் தேசியத்தினுடைய மரமும் பனை மரம் தான். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இலங்கையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பனை மரம் தான். பனை பொருளாதாரத்தை வச்சு பல நாடுகளே வந்து பொருளாதாரத்தில் இருக்குது. அதாவது கம்போடியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பனை பொருளாதாரம் தான். பனை மரத்தில் வரக்கூடிய தும்பு, கிழங்கு, நொங்கு, பனம்பழம், அதை வச்சு பல்வேறு பொருட்களை, உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்த நாடு இயங்கிறதே எதை வச்சு? பனை மரத்தை வச்சு தான். ஆனால் உலகிலேயே அதிக மரம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பனம்பாலை இறக்கி விற்பதற்கு அந்த விவசாயிகளுக்கு, அந்த தொழிலாளர்களுக்கு உரிமை இல்லாத ஒரு சூழல் நிலவுகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய தமிழக அரசு டாஸ்மார்க் முதலாளிகள் கொடுக்கக்கூடிய கையூட்டுக்காக அந்த கையூட்டு பெறுவதற்காக சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தில் விளையாடி வருகிறார்கள். என்ன சொல்ல போனால் இந்த காலம் வந்து பதநீர் இறக்கி விற்கக்கூடிய ஒரு காலம். இதில் வந்து பொய் வழக்குகளை பதிவு செய்வோம், கையூட்டு கொடுக்கவில்லை என்ற அடிப்படையிலையும் பதநீர் இறக்கி விற்கிறது கூட துப்பாக்கியில் சுட்டு அவங்கள பயமுறுத்தி பணம் பறிக்கிற வேலைகளை காவல் காவலர்கள், அதாவது எல்லா பொறுத்தும் கிடையாது, ஒரு சில காவலர்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வராங்க. அதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் முன்னாள் டிஜிபி இது இந்த இதில் தொழிலாளர்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா பனை தொழிலாளர்கள் வந்து மிகப்பெரிய பாதிக்கப்படுகிறார்கள். அந்த தொழிலை விட்டு அவர்கள் போக வேண்டும் என்கிற அடிப்படையில் இதை செஞ்சுருக்காங்க. அந்த விஷயத்தில் அண்ணன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வாக இருக்கும். பனை தொழிலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும் இருக்கும். இந்த நிகழ்வுகள் நாங்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூக கூட்டணியிலும் நாங்கள் கலந்துக்கிடுவோம். அதுக்கு முழு ஆதரவு தெரிவிப்போம். எங்கள் தமிழ் சமூக கூட்டணியை பொறுத்தளவிற்கு கவுண்டர், பிள்ளைமார், வன்னியர், நாடார், தேவர், தேவேந்திர குலவேளாளர், பறையர், இப்படி தமிழகத்தினுடைய பெரும்பான்மையான சாதிகள் எல்லாம் நாங்கள் வந்து இதுக்கு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுப்போம். இந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக, பனை தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றும் போராட்டமாக நிச்சயம் அண்ணன் தலைமையில் நடைபெறும். அது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க சார், ஆனா வந்து அண்ணன் வந்து கள் குடிப்பதையும் சரி, இந்த மாதிரி அதாவது வந்து ஆடு மாடுகள் மேய்க்கணும், பனை தொழில் தொழிலாளர்கள் மிகவும் அவசியம் அப்படின்னு பேசுறத அஹ் இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னமும் அண்ணன் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, அதாவது சுய தொழிலுக்கு அவங்கள வந்து அந்த ஜாதி ரீதியான தொழிலுக்கே தள்ளுகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு முத்திரை seeman அவர்கள் மீது குத்தப்படுது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆடு பாக்கு ஆடு ஆடு மாடு மேய்ப்பது ஒரு சாதி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்லை ஆட்டுக்கறியை ஒரு சாதி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? இல்லை மாட்டுக்கறியை ஒரு சாதி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? இல்லை பன்னிக்கறியை ஒரு சாதி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க? அப்படி கிடையாது. தமிழர்கள் எல்லாருமே ஒரே மாதிரி அவங்களோட அவங்களுக்கு பிடித்த இதை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சாதி ரீதியான இதெல்லாம் கிடையாது. அதாவது இன்னைக்கு வந்து உலக பொருளாதாரத்தில் உலகத்தில் அதிக மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக இந்தியா இருக்குது. ஆனால் இந்தியாவில் தான் மாடை வந்து தெய்வமாக வழங்குறோம்.
வணங்குறோம்.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் கொலை பண்ணி மாட்டை வந்து ஏற்றுமதி பண்ணுவீங்க? அதுவும் சொல்லப்போனால் கோயில் மாடுகள்லாம் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி போராட்டம் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கோயிலில் இருக்கிற நம்ம நம்ம வந்து நம்ம வேண்டுதல் வச்சு கோயிலில் கொண்டு போய் ஒரு மாடை விடுறோம். அதை வளர்க்க முடியாமல் அதை கொலை பண்ணுற இடத்துக்கு கோயில் நிர்வாகம் அனுப்புதுன்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நடந்திருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து ஏற்புடையது அல்ல. இன்றைய சூழலுக்கு நமக்கு என்ன தொழில் தேவை? அண்ணன் கேட்கறது அதுதான்.
எல்லாம் இருக்கும், டூ ஜி இருக்கும், த்ரீ ஜி இருக்கும், ஃபோர் ஜி இருக்கும், குடிக்க கஞ்சி இருக்குமாடா அப்படின்றது கேட்கறதுனா, அப்போ கஞ்சி இல்லாமல் நீங்கள் என்ன எப்படி வாழ முடியும்?
கண்டிப்பா.
அதுதான் அது அண்ணன் வந்து தெளிவாக சொன்னது. இவங்க பிடிக்காத ஆட்கள், அதாவது ஒரு கட்சி இருக்குன்னா சித்தாந்த ரீதியான எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க. அப்போ நம்ம எதை சொன்னாலும் அதை எதிர்த்து தான் சொல்லுவாங்க. கடைசியில் என்ன நிலைமை ஆகும்னா அவங்களுக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்கு அண்ணனுடைய சித்தாந்தத்தை ஏற்று தான் ஆகணும், அங்கே வந்து தான் ஆகணும். இது இயல்பான ஒரு விஷயம் தானே.
இப்போ இந்த இந்தியா டுடே அப்படின்னு ஒரு அமைப்பு விஷயம் இருக்குல்ல சார், அவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க.
சரி,
என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் டிஎம்கே தான் வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சில காரணங்கள் சொல்றாங்க, மாநில சுயாட்சி பேசுறாங்க, மத்திய அரசு எதிர்க்கிறாங்கன்னு பல காரணங்கள் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க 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 மத்திய அரசு இருக்காங்க மாநில சுயாட்சி? அதாவது மாநில சுயாட்சி பேசக்கூடிய தமிழக அரசு, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, பீகார்ல நிதிஷ்குமார் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சிட்டாரு. சரியா? ஆந்திராவில் ஹேமந்த் ரெட்டி எடுத்துட்டு இருக்காரு, கர்நாடகாவில் சித்தாராமையா அதுக்கு முன்னாடி உள்ளவரே எடுத்தாங்க. இப்படி எல்லா மாநிலமும் அவங்க மாநில உரிமையை நிலைநாட்டி விட்டார்கள். ஆனால் இவங்க மட்டும்தான் மாநில அரசுக்கு உரிமை இல்லை, மத்திய அரசு தான் இதை பண்ணணும், மத்திய அரசு தான் இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க எப்படி நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் இவங்க வந்து மாநில சுயாட்சி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. இவங்க முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய அடிவடியாக தான் செயல்படுறாங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு சிம்பிள் தான், இவங்க ஆட்சியில் இல்லை எதிர்கட்சியில் இருந்தாங்கன்னா கோபேக் மேடி கோபேக் மேடின்னு கருப்பு கலர் பலூன் விடுவாங்க.
<laughs>
வெளியே வரும்போது என்ன பண்ணுவாங்க, வெள்ளை கொடி வச்சுக்கிட்டு இருபத்தி மூணாவது புலிகேசி மாதிரி தார தப்பட்டெல்லாம் அடித்து வரவேற்பாங்க. அதெல்லாம் நம்ம லைவ்லேயே பார்த்துருக்கோம். அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க ஆட்சி. வெளியே டெல்லியில் போய் உலகே சிறந்த பிரதமர் நம்ம பிரதமர் தான் சொல்லுவாங்க. இங்கே இறக்கும்போது நாங்கள் வந்து அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்ப்பு பண்ணோம்னு இப்படி பேசுவாங்க. இது வந்து இயல்பான விஷயம். அது அரசியல், முழுக்க முழுக்க அரசியல்.
இல்ல இப்ப இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்கன்றதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை எப்படி பார்க்கணும்னா இந்தியா டுடேயா இருக்கட்டும், எந்த பத்திரிகையாக இருக்கட்டும், அவங்க வந்து மக்கள்கிட்டலாம் கருத்து கேட்டு எடுக்கிறதுல எவ்வளோ பணம் தராங்க, எப்படிலாம் எழுதணும்னு ஸ்கிரிப்ட் கொடுத்தால், பணத்தை கொடுத்தா யார் வேணாலும் எழுதலாம். இப்போ சீமானுக்கு அந்த மாதிரி பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, பணமும் இல்லை. அப்போ திமுக போன்ற கட்சிகள் வந்து இதில் வந்து ஒரு கருத்து உருவாக்கம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பணம் பணத்தை கொடுத்து இந்த மாதிரி எழுத வைக்கிறாங்க. உண்மையாலுமே கருத்து கணிப்பு எடுத்தால் நீங்கள் வேணால் ஒரு க உங்கள் யூடியூப் சேனல் கூட ஒரு கருத்து போடுங்க, தமிழ்நாட்டில் நாளை முதல்வராக யார் வர வேண்டும் கேளுங்க. அதில் நம்பர் ஒன் இடத்துல அண்ணன் seeman தான் இருப்பார், நம்பர் ரெண்டாவது இடத்துல எடப்பாடி ஐயா இருப்பார், மூணாவது இடத்துல விஜய் இருப்பார், நாலாவது இடத்துல தான் ஸ்டாலின் இருப்பார்.
இல்ல அந்த எதிர்கட்சி அப்படின்ற தலைமையில இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் வந்து சரியா செயல்படாததுதான் மீண்டும் முதல்வர் ஆவதற்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க டிஎம்கேக்கு.
இதை வேணால் நீங்கள் வந்து பார்க்கலாம். இல்லை இல்லை, அவர் சிறப்பாக செயல்படுறாரா இல்லையா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். மக்கள் கொடுக்குற தீர்ப்பு தான் தெரியும். அவர் சிறப்பாக செயல்படுறதுனால தான் ஒருவேளை இவங்க பயந்து போய் பயந்து போய் அவர் செயல்படலை செயல்படுறதுன்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. இவங்க போய் பிரதமரை பார்த்தா நியாயம், அவர் போய் பார்த்தா தப்புன்னு சொல்கிறது வந்து அது எப்படி?
இவங்க அரசியல் முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று அரசியல், அடுத்தவங்க செய்த சாதனைகளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறக்கூடிய அரசியல். எடப்பாடி வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் நீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி இவங்க ஏதாவது சாதனை பண்ணியிருக்காங்களா மக்கள் பயன்படுற மாதிரி?
இல்ல.
பதினோரு மருத்துவக் கல்லூரியில் கொண்டு வந்தார். இவங்க ஆட்சி நாலு நாலாண்டு ஆட்சி காலத்தில் ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? அந்த மாதிரி சாதனைகள்லாம் கிடையாது. கக்கூசு பாத்ரூமுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு கலைஞர் கலைஞர் கருணாநிதி கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டுன்னு போட்டு ஊரை ஏமாத்துற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் மக்கள் வந்து கடும் அதிருப்தியில் இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் கருணாநிதி கருணாநிதி எழுதி வச்சா மக்களுக்கு கோபம் வருமா வராதா? தமிழ்நாட்டில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட தலைவர்கள் தலைவர்கள் இருக்காங்க, தியாக செயலர்கள் இருக்காங்க, உலகமே போற்றக்கூடிய உத்தம தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க பேரை வைக்கிறதுக்கு போராட்டம் பண்ணி கஷ்டப்பட்டு நடத்த வேண்டியிருக்கு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் கருணாநிதி கருணாநிதி வைக்கிறதுலாம் நியாயம் கிடையாது.
நிச்சயமா சார். அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள்ல எப்படி இருக்குன்னா, அதாவது வரக்கூடிய தேர்தலே சந்திக்காத விஜய் அவர்களுக்கு இருபது சதவீதம் கொடுத்துடுறாங்க. ஆனா seeman அவர்களுக்கு அதையும் விட எட்டு சதவீதத்துல இருந்து ஏழு சதவீதத்துக்கு பின்னாடி தள்ளுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
எல்லாம் கார்பரேட் அரசியல் தான், பணம் தான். இப்போ ஒரு மிகப்பெரிய நடிகர் செல்வந்தர் பணம் வச்சுருக்காருன்னா அப்போ பத்திரிகை அரபி கேட்பாங்க, அவங்கள ப்ரொமோட் பண்ணால் எங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுங்க, எவ்வளோ வேணும், ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களை வந்து பற்றி சமூக வலைதளங்களில் நீங்கள் தான் அடுத்த முதல்வர் கூட எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பணத்தை கொடுத்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிற பேரில் இந்த மாதிரிலாம் பேச வைக்கிறாங்க. மக்களுடைய மனநிலை என்ன? சினிமா கவர்ச்சிக்கு எவ்வளோ வாக்கு விழும்? ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டது என்ன? சிவாஜி கணேசன் ஐயா வந்து எவ்வளோ பெரிய நடிகர், அவர் அரசியலில் இருக்கும்போது அவர் ஏன் தோற்றார்? கமலஹாசன் எவ்வளோ பெரிய நடிகர், அவர் எந்த கட்சியை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தாரோ, டிவியெல்லாம் போட்டு அடித்து உடைச்சாரோ, இப்போ அவங்க காலில் விழுந்து ராஜ்யசபா சீட்டு கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எப்படி அரசியல் பண்ண முடியும்?
நிச்சயமா சார். இப்ப அதே நரேட்டிவ் தான். அதாவது வந்து டிடிவி விசஸ் கமலஹாசன் எப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்களோ அதே டாக்டிக்ஸை இப்போ விஜய் விசஸ் seeman செட் பண்றாங்க.
கிடையாது.
அதை மக்கள் ஏற்றுப்பாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அதாவது அடுத்த முதல்வர் யாருங்கிற போட்டி வந்து ரெண்டு பேருக்கு தான் இன்றைய சூழல்ல. எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களா அல்லது செந்தமிழன் seeman அவர்களா? இந்த ரெண்டு தமிழர்கள் எந்த தமிழர் இந்த ஆட்சியை பிடிக்க போறார்கள்? பிறமொழியவரான ஸ்டாலின் விஜய்லாம் இந்த லிஸ்ட்லேயே கிடையாது. இதுதான் இவங்க சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. மாற்று மொழியை சேர்ந்த விஜயா இருக்கட்டும், மாற்று மொழியை சேர்ந்த ஸ்டாலின் ஆகட்டும், இந்த முறை நிச்சயம் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிறது மக்களுக்கே தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் எல்லா இடத்துலையும் பேர் எழுதி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இனிமேட்டு ஆட்சிக்கு வர போகிறது இல்லை, நம்ம அப்பா பேர் யார் ஆட்சிக்கு வந்தாலும் வைக்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்க அப்பா அந்த மாதிரி எந்த பேர் வைக்கிற அளவுக்கு அவர் எந்த சாதனையும் பண்ணதில்லை. அந்த அடிப்படையில் இந்த மாதிரியான வேலைகளை செய்து வருகிறார்கள். உண்மையாலுமே போட்டி எடப்பாடி பழனிசாமி கவுண்டருக்கா அப்படிங்கிறது தான். தமிழருக்கா இல்லை seeman தமிழருக்கா, இதுதான்.
சரிங்க சார். அதே மாதிரி இப்போ வந்து மக்களின் போராட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே களத்துல நிற்கக்கூடியது அந்த காலத்துல கம்யூனிஸ்டுகளா இருந்தாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா seeman அவர்கள் தான் வந்து மக்களின் பிரச்சனைக்கு முன்னெடுக்கிறார். இப்படி இருக்கும் போது மக்களிடையே இது எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும், வரவேற்பை கொடுக்கும்?
இல்லை மக் மக்கள் வந்து இன்னைக்கு டிஜிட்டல் யுகமாயிருச்சு. எல்லா தலைவர்களும் என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு எல்லாமே லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் மக்களுக்காக போராடக்கூடிய உண்மையான தலைவர் அண்ணன் seeman அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. தெரிஞ்சிட்டு இருக்கும்போது கம்யூனிஸ்டுகள்லாம் ஒன்றுமே பண்ணுறதில்ல. நேராக போகிறாங்க, திமுக போய் கவர் வாங்கிக்கிட்டு அவங்க ஆஃபீஸ் இருக்குல்ல, கார்பரேட் ஆஃபீஸ், அங்கே போய் ஏசி ரூமில் போட்டு படுத்துடுறாங்க. உண்மையான கம்யூனிஸ்ட்னா ரோட்டில் படுத்துக்கிட்டு சேவை செஞ்ச கம்யூனிஸ்ட்லாம் இருக்காங்க. சொல்லப்போனால் தன்னுடைய சொத்தெல்லாம் எழுதி கொடுத்த எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த கேடிகே தங்கமணி நாடார்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர், எல்லா சொத்தும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எழுதி கொடுத்தாரு. ஆனால் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இவனுங்க ஏழு மாடு பில்டிங் கட்டி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. இவனுங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கிடையாது. இவனுங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட்டுங்கிற பேரில் சொகுசு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு சாமியார்கள் மாதிரி. இதுதான்.
இப்ப எல்லாமே விலை போயிட்டாங்க அப்படின்றதான் சொல்ல வரேன்.
ஆமாம், அது அவங்களே சொல்கிறாங்களே, திமுக நாங்கள் இருபத்தஞ்சு கோடி ரூபா வாங்கினோம், பதினஞ்சு கோடி அவங்களே சொல்லியிருக்காங்க, நம்ம சொல்லலையே, அவங்க சொன்னதை தான் நம்ம சொல்கிறோம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களினுடைய கருத்து என்னன்னா, நான் இந்த தேர்தலில் வெற்றி பெறலன்னா அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றுவேன் அப்படின்றத உறுதியா சொல்றாரு. ஆனா மக்கள் வந்து ஜெயிக்க முடியாத கட்சிக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு மனநிலையை கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதெல்லாம் பழைய மனநிலை. இப்போலாம் அப்படி கிடையாது. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, விழிப்புணர்வு இருக்குது. டிஜிட்டல் யுகத்தில் மக்களை ஏமாற்ற முடியாது. யார் எந்த தவறு செய்தாலும் அதெல்லாம் வந்து பதிவில் இருக்கும். எல்லாமே மக்களுக்கு வந்து திமுக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய கடும் கோபம், மக்கள் விரோத ஆட்சி, சமூக சீர்கேடான ஆட்சி. சொல்ல போனீங்கன்னா சாராயம், கள்ளச்சாராயம் விற்று செத்து போன எவ்வளோ குழந்தைகள் இறந்தாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலியல் பிரச்சனை, பாலியல் வழக்கு, யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிக்க முடியல. திருநெல்வேலி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி அவங்க கூட்டணி கட்சியுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமாருங்கிறவர் கொலை செய்யப்பட்டார். அந்த குற்றவாளிகளை இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இப்படி பல பிரச்சனைகள். இப்போ அதில் கூட எடப்பாடியை நம்ம பாராட்டலாம். அவங்க பொள்ளாச்சி பாலியல் பிரச்சனை வந்த உடனே ஒரு சிபிஐ வழக்கு கேட்ட உடனே சிபிஐக்கு கொடுத்துட்டாங்க. இங்கே கேட்டால் கொடுக்க மாட்டேங்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அப்போ அவருக்கு இருக்கின்ற ஆளுமைத்தன்மை இவங்களுக்கு கிடையாது. அவர் ஒரு தமிழருங்கிறனால ஆளுமையோடு இருந்தார். இவங்க பிறமொழியாளருங்கும் போது அந்த பிறமொழியாளருக்கு ஆதரவான நிலைப்பாடை தான் எடுக்காங்க.
இப்போ கரண்டா ரீசெண்டா பேசும்போது seeman அவர்கள் சொன்னது மூன்று மடங்கு வாக்குகள் வந்து என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாலு மடங்கு அதிகரிச்சா என்ன தப்புக்கா?
நான்கு மடங்காவே.
ஏன் நான்கு மடங்கு அதிகரிச்சா என்ன வேண்டாம்னு சொல்ல போகிறோம்?
கண்டிப்பா கண்டிப்பா.
மக்கள் விழிப்புணர்ச்சிக்கிட்டா நாலு மடங்கு இல்லை ஐந்து மடங்கு கூட அதிகமாக வாக்கு வரும். நாற்பது சதவீத வாக்கு வாங்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அண்ணன் seeman வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். மக்கள் விழிப்புணர வேண்டும். மக்களுக்கான தலைவன் யாரு, மக்களுடைய பிரச்சனைக்காக உழைக்கக்கூடிய தலைவன் யார் என்று சிந்தித்து வாக்களித்தால் ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி தமிழ்நாட்டு வரலாற்றில் ஏற்படும். அது ஏற்படணுங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய ஆசை. அதுதான் நடக்கணும்னு நினைக்கிறோம்.
சரிங்க சார், எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.